வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ கிறிஸ்பியான காலிஃப்ளவர் சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. வெறும் மூணே பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நம்ம அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம கோபி மஞ்சூரியன் கூட அழகாக செஞ்சுக்கலாம். பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாத்திரத்தில் வந்து சுடு தண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம காலிஃப்ளவரை சின்ன சின்ன காலிஃப்ளவரை ஆக்கிட்டு இதில் சுடு தண்ணியில் போட்டுக்கலாம். கூடவே மஞ்சள் தூள், கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு தான் நல்லது, சால்ட்டு. நம்ம அப்போ தான் அந்த காலிஃப்ளவரில் இருக்கிற பூச்சி எல்லாம் வெளியில் வரும். நம்ம அதனால் இதை வந்து இப்போது ஸ்பூன் வச்சு இல்லை சூடு தண்ணியில் நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இது இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அப்போ தான் நம்ம இது எல்லாமே வந்துடும் வெளியில். நம்ம அதுக்கப்புறமா ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. கூடவே நம்ம chicken masala, chicken sixty five masala இருக்குல்ல, அந்த மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சால்ட்டு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஓகே, அப்போது நல்லா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அடியில் ஒட்டி இருக்கும் பாத்திரத்தில், அது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு தண்ணி இந்த சுடுதண்ணியில் போட்டு எடுத்து ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். நல்லா ஃபுல்லாக கையை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க.
இந்த அளத்துக்கு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகே, மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. ஊற விட்டதுக்கப்புறமா நம்ம பத்து நிமிஷம் கழித்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா சூடாயாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை வந்து போடுவோம். ஒன்றொன்னா போட்டோம்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி கையால் எடுத்து ஒன்று ஒன்றா போடுங்க. ஓகே, நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம அதிகமாக மாவெல்லாம் வேண்டாம், இதுவரை போதும். நான் போட்ட மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மட்டும் நீங்கள் போட்டிங்கனாலே போதும். நான் பொரிஞ்சதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தனித்தனியாக போடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவரை வந்து நம்ம இந்த மாதிரி திருப்பி விடலாம். பாருங்கள், நம்ம ஒன்றோட ஒன்று தள்ளி போட்டபடியாக பார்த்தீங்களா இல்லையா? இதை நம்ம மொத்தமாக ஸ்பூனில் போட்டிருந்தோம்னா நமக்கு ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். இதுன்னா நமக்கு உதிரி உதிரியாக நல்லா தனித்தனியாக வரும் பாருங்கள். ஓகே, இப்போ நல்லா திருப்பி விடுவோம். நல்லா முருகட்டும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து இறக்கலாம். நல்லா பார்த்தீங்களா, நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம இறக்கலாம். பாருங்க, நம்ம பாத்திரத்தில் போடும்போதே அந்த சவுண்டு கேட்குது பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக இறக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்தது போட போகிறோம். அதே மாதிரி நம்ம கையால் தான் போடுங்க, கரண்டியில் போடாதீங்க. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. எனக்கு இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.